கலாச்சேத்ராவோட கைவினைப் பொருட்கள் மற்றும் கண்காட்சி நடைபெறுகிறது. மக்கள் அனைவரும் வந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம மதுரையில் கலாச்சேத்ராவோட கைவினை பொருட்கள் மட்டும் கிடையாதுங்க. அதர் ஸ்டேட்டில் இருக்க பெண்களுக்கான பிரத்யேகமாக செய்யக்கூடிய கைத்தறி ஆடைகளும் இருக்குங்க. கண்காட்சியில் ஜுவல்லரிஸ், வீட்டு அக்சசரிஸ், உட்டன் ப்ராடக்ட்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம மதுரை மக்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த எக்ஸ்போ ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவுக்கு நடக்குது. ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸ்போ இருக்கும். நம்ம மதுரை அண்ணா நகர் ஏரியாவில் இருக்கக்கூடிய இன்னநாள் மாலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம விஜய் மஹாலில் தான் இந்த ஷாப் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அதர் ஸ்டேட்லேருந்து நம்ம மதுரை மக்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உட்டன் ஷாப் இருக்கும். வீட்டு decorator items, home decor items and gift items, கிட்ஸுக்காக அட்ராக்டிவாக gaming ஐட்டம்ஸ்னு உட்டனில் செஞ்சக்கூடிய எல்லா திங்ஸஸுமே இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டிங் நல்ல க்ரியேட்டிவாக இந்த தடவை உட் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக தாராளமாக ஒரு டைம் விசிட்டை போடலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் க்ரியேட்டிவாக தான் இருக்குது. எப்போவுமே வந்து அஷ்டகலா கலாச்சேத்ராவில் இருக்கக்கூடிய உட்டன் ஐட்டம் மட்டும் இந்த ஷாப்பில் இல்லை, கொஞ்சம் எக்ஸஸாகவே க்ரியேட்டிவ் திங்ஸு நிறைய உட்டன் ஐட்டம்ஸ்லாம் இந்த ஷாப்பில் இந்த தடவை அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே உட்டால், அதுவும் கையில் செஞ்ச ப்ராடக்ட் மட்டும்தான். எல்லாமே பெயிண்டிங் கூட வந்து ஹேண்ட் பெயிண்டிங் தான். ஷோகேஸில் வைக்கும்போது செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்கும். கிட்ஸுக்கு உட்டில் விளாட்டு ஜாமான்லாம் வாங்கி கொடுக்கணும் க்ரியேட்டிவானா தாராளமாக இந்த ஷாப்புக்கு விசிட்டை போடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த தடவை கொண்டு வந்திருக்காங்க. உட்டன்லேயே பேங்கிள்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸு. அதுக்கப்புறம் டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கீ செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ஸாக நிறைய பெயிண்டிங்கில் இருக்கிறதும் இருக்குது, நார்மலாக இருக்கிறது கூட டிஃபராக இருக்க மாதிரி இருக்குது. இதில் எக்கு செம சூப்பரான இருந்துச்சு. உடனில் குட்டி குட்டியான இந்த கைவினை பொருட்கள் பார்க்கும்போது கையாலேயே இவ்வளோ ஒர்க்கு பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதர் ஸ்டேட்டில் என்னென்ன திங்ஸ் இருக்கும், அவங்களோட பாரம்பரியத்தை விளக்குற மாதிரியான நிறைய ஆர்ட்டுலாம் வந்து உட்டனில் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒன்று ஒன்று தத்ரூபமாக ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கு டாய்ஸாகவும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இல்லை நம்ம வீட்டு ஷோகேஸில் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்கலாம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போய் இந்த மாதிரி நம்ம ஸ்டேட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்ஸ் கலெக்ஷன்ஸுமே ஒரே இடத்துல கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த எக்ஸ்போ நடக்குது. எந்தெந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பொருள்லாம் கிடைக்குமோ அங்கே டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கிற அதர் ஸ்டேட்டில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான் இந்த எக்ஸ்போவில் மேக்ஸிமம் இருக்குது. அண்ட் then மதுரையில் அண்டு தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். நீங்கள் என்ட்ரன்ஸில் இவ்வளோ பெரிய உட்டன் ஷாப், பேங்கிள்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதே இது மஹாலுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா
Jaipur bedsheet madam,
Jaipur bedsheet
starting two ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. இதில் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
டூ தௌசண்ட் வரைக்கும் இருக்கு.
இப்போ ஆடி சேல் நடக்கிறனால டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வேற.
ஆமாம்,
மஹால்குள்ளே என்ட்ரன்ஸ்லேயே பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாலாக இருக்கும். Jaipur bedsheet collections and pillows தான். ப்ரீமியமாக காட்டனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அண்ட் அதர் ஸ்டேட்டில் என்னென்ன பேட்டர்ன்ஸ் டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் வேரி ஆகும்.
செப்பரேட் பில்லோ கவர் ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்தது.
நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ஓகே ஓகே. இது எத்தனை பீஸ் வரும்? செட்டாக கொடுப்பீங்களா?
ஓ செட்டு செட்டு வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும்.
செட்டு எவ்வளோ வரும்? ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே. பியூர் காட்டன்ல இருக்கிறது.
பியூர் காட்டன் தான் எல்லாமே, Jaipur cotton.
Okay, Jaipur cotton.
Next இருக்க ஸ்டால் பார்த்தீங்கன்னா cotton saree and Sungudi cotton sarees தான். எல்லா மாடல்ஸுமே இருக்கும். அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ்
ஆ சொல்லுங்க.
Pure Madurai cotton sarees,
வச்சுருக்காங்க.
Madurai cotton, Sungudi cotton sarees.
Sungudi cotton sarees
Ah okay. Cotton சாரீஸ்லாம் எவ்வளோ நான் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்திருக்கு.
சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இதுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.
இது சாரீக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. பூர் நைட்டி கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்ட்டி வேர், ஜிப்பு வச்சது, சிப்பில் மெட்டர்னிட்டி வேர்ஸ் எல்லாமே இருக்கு.
Dandiya design X L, double X L, triple X L எல்லா சைஸும் இருக்கு.
ah எல்லா சைஸஸுமே இருக்கு. ஓகே.
பியூர்
நைட்டிஸ்லேயுமே ஆல் வெரைட்டிஸ் அண்ட் சைஸஸில் வச்சுருக்காங்க. பியூர் காட்டனில்
காஷ்மீர் டாப்
காஷ்மீர் டாப் கலெக்ஷன்ஸ் சாரீஸ்மேவா?
சாரீஸும் Kashmir silk sarees, cotton sarees,
Kashmir silk sarees,
காஷ்மீர்லேருந்து top and silk saree, Poonam sarees அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதோட ஃபேப்ரிக்கும் அந்த டிசைன்ஸும் கொஞ்சம் லுக் வைஸ் சூப்பராக இருக்குது.
saree tissue காட்டன்ல இருக்கக்கூடிய silk saree, super colour silk saree.
Kashmir silk sarees. இது காதி மீரட் ஷர்ட், இது
Khadi Meerut saree,
அது குர்தாலாம் இருக்குது.
குர்தாவும் இருக்கு.
இது three fifty to six hundred வரைக்கும் இருக்குது.
ம் ம் த்ரீ ஃபிஃப்டியில் ஸ்டார்ட் ஆகி சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும்.
ஆ
Assam sarees, Assam silk sarees
Assam silk sarees இதெல்லாம். அது தஞ்சேரி cotton.
design pattern சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் பெயிண்டிங், ஹேண்ட் பெயிண்டிங் எல்லாமே ஹேண்ட் பெயிண்டிங்.
ஹேண்ட் பெயிண்டிங் எல்லாமே.
ட்ரெஸ்ஸர் சாரீஸ்,
சாரீஸ் எல்லாமே காட்டன்லேயே வந்துடும்.
இது பாந்தினி. ஆமாம், இது பாந்தினி ஸ்டைல். இது
பாந்தினி ஸ்டைல். இது ப்ரைஸ் எவ்வளோண்ணா ஸ்டார்ட் ஆகும்?
இது ஸ்டார்டிங் வந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்குது.
த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்கு.
டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது எல்லாத்துக்கும்.
கிராண்டாக பார்ட்டி வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஜெய்ப்பூர் ஸ்கர்ட் சூப்பராக இருக்கு.
ஜெய்ப்பூர் ஸ்கேர்ட்டு, ஸ்கேர்ட்டு டாப்பு இருக்குது.
டாப் எல்லா சைஸ் வரைக்குமே இருக்கு.
குழந்தையிலேருந்து பெரியவங்க சைஸ் வரைக்கும் எல்லா சைஸும்.
ஓகே. இதெல்லாம் சிங்கிள் பீசஸ் எவ்வளோண்ணா வரும்?
இது ஸ்டார்டிங் வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே ஸ்டார்ட் ஆகுது, ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும்.
அதிலே நைட்டிஸ் எல்லாம் இருக்குது. அதிலே
இதில் சும்மா ஒன்று ஒன்று மட்டும் தூக்கி தூக்கிக்காங்க. ஓகே, ம் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பேண்ட்டு. பேண்ட்டெல்லாம் என்ன ரேட்டு?
இது வந்து palazzo pant.
Palazzo pant. இந்த பேண்ட்டு என்ன ரேட் வரும்?
பேண்ட் வந்துட்டு three hundred fifty four fifty அந்த மாதிரி.
Three hundred. இது காட்டன் பேண்ட்டு.
இது காட்டன் பேண்ட் இது.
ம் இது கிட்ஸுக்கு.
ஆமாம்.
ஓகே. ஸ்கர்ட்,
ஸோ
அக்வாபார் பிளாசோ. இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. ஓகே.
இது ஜெய்ப்பூர்ல அது லாங் டாப் இது.
இதெல்லாம் ஜெய்ப்பூர் ஸ்கர்ட் அண்டு டாப்ஸ் இருக்கும். இதில் long top collections, umbrella top with நாட்டோட வந்துடும்.
Umbrella type
Super collection. அதுலேயும் ஷார்ட் டாப்பு, லாங் டாப்பு, ஸ்கர்ட்டுன்னு இருக்குது. ஸ்லீவ்லெஸ் டாப்பும் அவைலபிளாக இருக்குது. ஸ்கர்ட்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் கிட்ஸுக்கு. சூப்பராக.
அந்த ஸ்கர்ட் பிக் சைஸ், பெரிய சைஸ், பெரியவங்களுக்கு.
ம் பெரியவங்களுக்கு
குழந்தைகளோட டாப்ஸ் இருக்குது.
கிட்ஸுக்கும் இந்த மாதிரி டாப்ஸ் இருக்கு. ம் ஒடிசா காட்டன்.
பியூர் காட்டன் தான், ஒரிசா காட்டன்,
ம் செட்டு. காக்ரா சோலி. ராஜஸ்தான்ல எல்லாம் கிட்ஸு போடுற மாதிரி.
ராஜஸ்தான்.
ம்.
குழந்தைகளுக்கு ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குது.
ம் பத்து வயசு வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ல ஸ்டார்ட் ஆகும்?
நம்ம அது மாதிரி இது ஸ்டார்டிங் வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
ம் ஃபோர் ஹண்ட்ரட் ஜென்ஸ்.
இது ஜென்ஸுக்கு, பசங்களுக்கு இருக்குது அது மாதிரி.
இது பாய்ஸுக்கு இந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
இது பாய்ஸ். ஆமாம்,
சின்ன பிள்ளைங்கெல்லாம் போட்டால் அவ்வளோ அழகா இருக்கும்.
ஆமாம்,
எல்லாமே பியூர் காட்டன்ல இருக்கு செட்டு.
பியூர் காட்டன் எல்லாமே.
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு.
அதில் கலர்ஸ் இருக்குது நிறையா.
சூப்பராக இருக்கும்.
சுடிதார் செட்டு,
செட்டாவே வரும், டூ பீஸ் செட்டு மாதிரி. பேண்ட்டும் டாப்புமா?
ஆமாம், ஷாலு பேண்ட் எல்லாம் அந்த மாதிரி.
த்ரீ பீஸ் செட்டு, சாலும் இருக்கு, பேண்ட்டு.
ஆமாம், இது எவ்வளோ தலைவரே?
தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வரும்.
வெறும் டாப் மட்டும் வேணும்னாலும் இந்த மாதிரி டாப் மட்டும் எடுத்துக்கலாம். அதுலயும் நிறைய டைப் இருக்கு. We neck, round neck, Odisha காட்டன்னா பியூர் காட்டன்ல இருக்கக்கூடிய சுடிதார் மெட்டீரியல்ஸ் தான்.
எல்லாம் காட்டன் Orissa அது.
டிசைனர் வேணா டிசைனர் எடுத்துக்கலாம். ஒர்க்குக்கு போகிற மாதிரி சிம்பிளாக வேணும்னாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
அது கலம்காரி டாப்ஸ்
இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க கலம்காரி டாப் கூட அவைலபிளாக இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்கு.
கலர்ஸ் இருக்கு, சைஸ் எல்லா சைஸும் இருக்கு.
சைஸ் ஆல் சைஸஸுமே அவைலபிளாக இருக்கு. இதெல்லாம் ஸ்லீவ்லெஸ் டாப்பு சூப்பராக இருக்கும். ஒரு நார்மல் ஜீன்ஸுக்கோ லெகின்ஸ்க்கோ வேர் பண்ணும்போது.
என்னதுங்க? ம்
Lucknow chikan work umbrella type.
Lucknow chikan work umbrella type, ஃபுல்லாக ஹேண்ட் எம்ப்ராய்டிங் தான் எல்லாமே.
ஓ, எம்ப்ராய்டிங் தான் ஃபுல்லாகவே. ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா
ஸ்டார்டிங் பிரைஸ் இது வரும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும்.
ஆ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நார்மல் காட்டன்ஸ் டாப்.
நார்மல் காட்டன்
ஓ, காம்போவா ரெண்டு மூணு.
காம்போவாக ரெண்டு மூணுன்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு டிஸ்கவுண்ட் பண்ணி கூட கொடுத்துட்ருக்காங்க ஆடி ஆஃபரில். அதர் ஸ்டேட் கலெக்ஷன்ஸில் பியூர் காட்டனில் நீங்கள் சூப்பர் குவாலிட்டியில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக விசிட்டை போட்டு இங்கே இருக்க ட்ரெஸ்ஸஸ்லாம் உமன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நேரில் டச் பண்ணி ஃபீல் பண்ணும்போது டிசைன் ஒர்க்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு.
இது வேறு
டாப் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ சைஸஸ் வந்து எல்லா சைஸஸுமே ஆல் டிசைன்ஸுமே அவைலபிளாக தான் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸும் நிறையா இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்களேன், சுட்டியில் வந்து நம்ம பூவெலாம் இருக்க மாதிரி ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. மல்லிகைப்பூ செடி, ஃப்ளவர் ரோஸு நிறையா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தா அப்படியே ரியலாக இருக்க மாதிரியே இருக்கும். இதெல்லாம் நாலு பீஸ் வெறும் நூறுரூபான்னு தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம டிவியில், ஷோகேஸில், ஃப்ரிட்ஜு மேலேன்னு எங்கே வேணாலும் ஈஸியாக பிக் பண்ணிக்கலாம். அது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி உப்பு ஜாடி, ஃப்ளவர் ஸ்டாண்டுன்னு நிறைய இருந்துச்சு க்யூட் க்யூட்டாக. இதெல்லாம் பாருங்கள், குருவி முட்டை போட்ட மாதிரி குருவி கூடு செட்டாகவே வச்சுருந்தாங்க. தாமரை அகர்பத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளேவருமே இருக்குது. ஹோம்மேடாக செஞ்சது, மண்ணால் செய்யக்கூடிய கப்பு, குவளை, அதுக்கப்புறம் நிலைவாசலில் வைப்போம் இல்லையா விளக்கு, அதெல்லாம் ஸ்டாண்டோடையே வந்துடும். அதுக்கப்புறம் கப்பு, இருக்க எசென்சியல் கேண்டில்ஸ்லாம் ஹேண்ட்மேடு கேண்டில்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி தேங்காய் கூடுல செஞ்சது. அதுக்கப்புறம் நார்மலாக எப்பயும் போல் டெக்க ஹோம் டெக்கருக்காண்டி எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, நிறைய எசன்ஸ் டைப்லையும் இருக்குது. ஸ்மெல்லு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். சாண்டில், ரோஸ்னு எல்லா ஃப்ளேவர்லேயுமே இந்த கேண்டில்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. அண்ட் then இந்த மாதிரி ஹோம் டெக்கர் ஐட்டமும் நிறையா இருந்துச்சு. பூஜை ரூமில் வைக்கலாம், நம்ம ஷோகேஸில் இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான். இதில் குட்டி குட்டி பிள்ளையார் வெறும் டுவெண்ட்டி ருபீஸுக்கு மல்டி கலர்ஸில் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கேர்ள்ஸுக்கான அக்சசரிஸ் தான். கம்மலில் ஸ்டார்ட் பண்ணி பாசி, வளையல், ஹேர் பேண்டு, ஹேர் கிளிப்ஸுன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அதர் ஸ்டேட்டில் நம்ம யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. பட்டர்ஃப்ளை கிளிப்பு உங்களோட ஒர்க்கு பார்த்தா தெரியும். நம்ம ஏரியாவில் கிடைக்கிறதுக்கும் அதர் ஸ்டேட்டில் கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி அக்சசரிஸில் கொஞ்சம் வெரைட்டிஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். வீடியோவில் ஃபுல்லாக வியூ பண்ண முடியாது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பூஜை ஐட்டம்ஸும் கொஞ்சம் இந்த தடவை வச்சுருக்காங்க. பியூராக ஹோம்மேடு பூஜை ஐட்டம்ஸ் தான் அது. கோன்ஸு, குங்குமம், சந்தன பவுடர்ஸு, கம்ப்யூட்டர் சாம்பிராணிஸு அப்படின்னு கம்ப்யூட்டர் சாம்பிராணிஸ்லேயே வந்து கோன்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் ஃப்ளேவர்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். கோன், தசரகம், தசங்கம் பவுடரில் செஞ்ச கோன், ஜாஸ்மின் கோனு, அதுக்கப்புறம் சாம்பிராணி வைக்கக்கூடியது மண்ணால் செஞ்சதுன்னு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மசாஜர், உட்டன்லேயே செய்கிற மசாஜர் ஸ்டால் வந்து நிறையா இருந்துச்சு. காலுக்கு, கைக்கு, முதுகுக்கு, ஃபிங்கர்ஸுக்குன்னு தனித்தனியாக நம்ம மசாஜ் பண்ணிக்குவோம்ல, அது வந்து ம உட்டனில் இருக்கக்கூடியது இருக்குது. நான் சாம்பிள்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற சர்விங் பவுல்ஸு, குட்டி குட்டி பவுல்ஸு, ஸ்பூனு, இந்த மாதிரி சர்விங் ட்ரெயின் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. பேங்கிள் ஸ்டாண்டுன்னு இதெல்லாம் வந்து பியூர் உட்டனில் செஞ்சது தான். தயிர் கடையிற மத்துலேருந்து நம்ம குட்டி ஸ்பூனு, பெரிய ஸ்பூனுன்னு எல்லா ஐட்டமே உட்டனில் வச்சுருக்காங்க. உட்டனுக்குன்னே இந்த தனி ஸ்டாலே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா திங்ஸஸுமே இருக்கும். கீ செயின் ஹோல்டரு, பற்றி வைக்கிற ஸ்டாண்டு, சப்பாத்தி கட்டை, இந்த மாதிரி உண்டியல், குட்டி குட்டியான bowls, tissue stand, phone stand, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் உட்டனில் இருக்குது. உட்டன்லேயே சேர்ந்த ஜுவல்லரி பாக்ஸு, பேங்கிள்ஸு, ஜுவல்லரிஸு, இயரிங்ஸ்னு ஒரே பாக்ஸில் வைக்கிற மாதிரி அதில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸஸுமே இருந்துச்சு. நார்த் இண்டியன் உமன்ஸ் இருப்பாங்கள்ல, அது ஹேண்ட்மேடு பெயிண்டிங்கு, அது ஃபோட்டோ ஃப்ரேமே இருந்துச்சு. ஒவ்வொரு ஆர்ட்டுங்குமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செஞ்ச ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, உத்ராட்சம் மாலை, கருங்காலி மாலை, அதில் செஞ்ச வேலு அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்கு ரிலேட்டடான திங்ஸஸும் இங்கே வச்சுருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, ஹோம் அக்சசரிஸு, ஐம்பொன் வளையல்ஸு, இயரிங்ஸ்னு கேர்ள்ஸுக்கு தான் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். இயரிங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக் செட்டு வச்சுக்கலாம். கம்மல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸில் ஸ்டோன் டைப்பில், ஆன்டிக் ஜுவல்லரிஸில், ஏடி ஸ்டோன்லேன்னு நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஐம்பொன் கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பீல்ஸு மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். ஸ்டோன்ஸு ஒர்க்கு வச்ச பாசி எல்லாமே இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே ஐம்பொன் collection. Short chain, long chain, தாலி செயின்ஸு அப்படின்னு சொல்லி ஐம்பொன் கலெக்ஷன்ஸு, பிரேஸ்லெட்டு, லாங் டாலர் செயின்னு சொல்லி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ காமிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான். ஐம்பொன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிள்ஸு, ஜுவல்லரி நெக் செட்டு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், ஏடி ஸ்டோன் வச்ச நெக்லஸ் செட்டு தான், வித் இயரிங்ஸோடையே வந்துடும்.
இந்த Kalakshetra expo ஒன்று இல்லை ரெண்டு நாள் இல்லைங்க, மேக்ஸிமம் இருபத்தஞ்சு நாளைக்கு நடத்துகிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமே இருக்கும். ஒன்றாந்தேதியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த இடத்துல நடக்கும். நம்ம மதுரை கே கே நகர் ஏரியாவில் இருக்க விஜய் மகாலில் தான் இருக்குது. மெயின் ரோட்லேயே இந்த மகால் லொக்கேட் ஆகிருக்கு. தாராளமாக ஒரு விசிட்டை போடலாம். பெண்களுக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீடியோ கொடுக்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.